ஆக்ட்ரஸ் நயன்தாராவோட ஆவணப்படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு அப்டேட் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. நயன்தாரா அண்ட் விக்னேஷ் சிவன் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த ஒரு கதையை இவங்க வந்துட்டு ஆவணப்படமா எடுத்திருக்காங்க. பியாண்ட் the fairy Dale அப்படின்னு இந்த ஒரு ட்ரைலர் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அப்டேட் தான் வந்திருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல ஆக்ட்ரஸ் நயன்தாரா, டைரக்டர் விக்னேஷ் சிவன் ரெண்டு பேரோட திருமண நிகழ்வு ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துச்சு அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். இதுல பல திரை நட்சத்திரங்களும் கலந்துக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து நயன்தாரா விக்னேஷ் சிவனோட காதல் உருவான கதையிலிருந்து திருமண கல்யாணம் வர சம்பவங்களை தொகுத்த ஒரு ஆவணப்படம் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல வெளியாகும் அப்படின்னு அப்பவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. ஆனா பல காரணங்களால அந்த ஒரு ஆவணப்படத்தினுடைய ரிலீஸ் தள்ளி போச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த படத்தினுடைய ரிலீஸ் எப்போ அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது நயன்தாராவோட பிறந்த நாளை முன்னிட்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது, அதுவும் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல பார்வையாளர்கள் இதுவரை பார்க்காத நடிகை நயன்தாராவோட மறுபக்கமும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு மகளா, சகோதரியா, இணையரா, தாயா, நண்பரா, திரைத்துறையில தவிர்க்க முடியாத ஆளுமையா உருவான பயண கதையும் இதெல்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. நயன்தாரா இப்போ டிரெக்டர் சசிகாந்தோட டிரெக்ஷன்ல உருவாகிற டெஸ்ட் படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல மாதவன், மீரா ஜாஸ்மின், சித்தார்த் அப்படின்னு எல்லாருமே இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. டிரெக்டர் சுந்தர்ஷியோட டிரெக்ஷன்ல Mookuthi Amman part two, Kannada actor Yash நடிக்கிற டாக்ஸிக் அப்படின்னு பல படங்களையும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவங்க சோசியல் மீடியால ரொம்பவே ஆக்டிவா இருக்காங்க அப்படின்னு தெரியும். அது மட்டும் இல்லாம அப்பப்ப அவங்களோட ஹஸ்பண்ட் கூட இருக்க போட்டோ அண்ட் அது மட்டும் இல்லாம குழந்தைங்களோட இருக்க போட்டோ அப்படின்னு எல்லாத்தையுமே இவங்க ரிவீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இப்போ இந்த ஆவணப்படம் மிகப்பெரிய சந்தோஷத்தையே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.